நகரங்களில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்படவுள்ளது. இத்திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி வைக்கிறார். இது தொடர்பாக முதலமைச்சர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், காலை உணவு திட்டத்தில் இனி இருபது லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் மாணவர்கள் பசியாறுவார்கள். நீதி கட்சி முதல் நமது திராவிட மாடல் அரசு வரை பள்ளி குழந்தைகளுக்கு உணவளித்து வயிற்று பசியை போக்கி அறிவு பசிக்கு கல்வி வழங்குகிறோம். இது உணவு மட்டுமல்ல, உயர்வுக்கான உரம் என்று தெரிவித்துள்ளார். மதுரையில் நடந்த தவெகவின் இரண்டாவது மாநில மாநாட்டில் விஜய் பேசும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுக தவெக இடையேதான் போட்டி என்று தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி கூறுகையில், அரசியலில் தொட்டில் குழந்தையாக தவெக தலைவர் விஜய் சிறுபிள்ளைத்தனமாக பேசுகிறார். அதிமுகவை பற்றி சிறுபிள்ளைத்தனமாக பேசியவர்கள் எல்லாம் அடையாளம் தெரியாமல் போனதுதான் வரலாறு. முப்பத்தி ஒரு ஆண்டுகள் தமிழகத்தை ஆண்ட அதிமுகவை குறைத்து மதிப்பிடுவது விஜயின் வீழ்ச்சிக்கு முதல் படி என்று தெரிவித்துள்ளார். பிரதமரின் பீகார் பயணம் குறித்து மாநில முன்னாள் துணை முதல் மந்திரியும் ராஷ்டிரிய ஜனதா தலைவர் லாலு பிரசாத் மகனுமான TejashwiYadav சமூக வலைதளத்தில் கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். போலி வாக்குறுதிகளை தந்து ஓட்டு திருட்டில் ஈடுபடுவதாக பிரதமர் மீது அவர் குற்றம் சாட்டியிருந்தார். இது தொடர்பாக மகாராஷ்டிராவின் பாஜக எம்எல்ஏ மிலிந்த் ராம்ஜி நரோடோ கட்சிரோலி போலீசில் புகார் அளித்ததை அடுத்து பிரதமர் மீது அவதூறு கருத்து தெரிவித்த தேஜஸ்வி மீது பல்வேறு பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்தியா கூட்டணி நக்சலைட்டுகளின் தீவிர ஆதரவாளரான சுதர்சன் ரெட்டியை துணை ஜனாதிபதி வேட்பாளராக தேர்ந்தெடுத்துள்ளதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியிருக்கிறார். இது தொடர்பாக சுதர்சன் ரெட்டி கூறுகையில், ஒரு நீதிபதியாக அரசியல் சாசனத்தை பாதுகாத்தேன். துணை ஜனாதிபதி தேர்தலில் தெற்குக்கு எதிராக தெற்கு என்ற விவாதத்தை தவிர்க்க வேண்டும். நானும் சி பி ராதாகிருஷ்ணனும் இந்த நாட்டின் குடிமக்கள் மட்டுமே. மாவோயிஸ்ட் விவகாரத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்பை தான் நான் எழுதினேன். ஆனால் அந்த தீர்ப்பு என்னுடையதல்ல, சுப்ரீம் கோர்ட் வழங்கியது. விவாதத்தில் கண்ணியம் இருக்க வேண்டும் என்று அவர் கூறினார். சீனாவின் குயிங்காங் மாகாணத்தில் மஞ்சள் ஆறு பாய்கிறது. இந்த ஆற்றின் மீது மிகப்பெரிய ரயில்வே பாலம் கட்டப்பட்டு வருகிறது. இரண்டு கிலோமீட்டர் தூரமுள்ள இந்த பாலம் கட்டுமான பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டிருந்த போது திடீரென அந்த பாலம் இடிந்து விழுந்தது. இந்த விபத்தில் பன்னிரண்டு பேர் பலியாகியுள்ளனர். அவர்களுக்கு அந்த நாட்டின் அதிபர் ஜி ஜின்பிங் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். கிழக்கு ஆப்பிரிக்கா நாடான கென்யாவில் உள்ள ஓல்டைகா வனப்பகுதி இங்கிலாந்து கட்டுப்பாட்டில் உள்ளது. அங்குள்ள ரிப்ட் பள்ளத்தாக்கில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இங்கிலாந்து ராணுவ பயிற்சியை நடத்தியது. அப்போது ஏற்பட்ட தீ விபத்தில் தனியாருக்கு சொந்தமான சுமார் ஏழாயிரம் ஏக்கர் நிலங்கள் எரிந்து நாசமாகின. மேலும் பலருக்கு மூச்சு திணறல் உள்ளிட்ட உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளாக சட்ட போராட்டம் நடத்தி வந்த நிலையில் தீ விபத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சுமார் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி இழப்பீடு வழங்க இங்கிலாந்து அரசாங்கம் ஒப்புக் கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் ஆப்பிரிக்காவில் நடைபெறும் என ஐசிசி அறிவித்துள்ளது. மொத்த போட்டிகளில் நாற்பத்தி நான்கு போட்டிகள் தென்னாப்பிரிக்காவில் நடைபெறும். எட்டு இடங்களில் போட்டி நடத்தப்படும். பத்து போட்டிகளில் நமீபியா மற்றும் ஜிம்பாப்வே நாடுகளில் நடத்தப்படும் என உலகக்கோப்பை தொடருக்கான தங்களது திட்டங்களை தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட் வாரியம் விவரித்துள்ளது.
வான்கடே மைதானத்தில் அமைக்கப்பட்டுள்ள சரத்பவார் அருங்காட்சியகம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. இதன் நுழைவாயிலில் இந்திய பேட்ஸ்மேன் சுனில் கவாஸ்கரின் ஆளுயர சிலையை சரத்பவார் மற்றும் கவாஸ்கர் ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டனான சுனில் கவாஸ்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வரை இந்தியா மற்றும் மும்பை அணிகளுக்காக விளையாடியவர். தற்போது கிரிக்கெட் வர்ணனையாளராக உள்ளார். ஏற்கனவே வான்கடே மைதானத்தில் சச்சின் டெண்டுல்கருக்கு சிலை அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.